கோவைக்கு அண்மையில் வந்திருந்த அமித்ஷா வந்து இங்கே தமிழ்நாட்டின் ஆட்சியுடைய அவலத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு, திசை திருப்புறதுக்கு முதல்வரும் துணை முதல்வரும் ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க. தொகுதி மறுசீரமைப்பு இதில் வந்து தொகுதிகள் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கான எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு அவங்க சொல்லணும், தெரியப்படுத்தணும். மோடி வந்து உறுதியாக சொல்லியிருக்கிறார், தொகுதி இந்த மறுசீரமைப்பில் ஒரு தொகுதி கூட தென் மாநிலங்களில் குறையாது அப்படின்னு சொல்கிறார்.
இல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய சொரட்ட வேலை. நீங்க எவ்வளவு பெரிய உள்ளடி வேலையை பார்த்துக்கிட்டு எங்களை பார்த்தா உங்களுக்கு எதை சொன்னாலும் நம்பிட்டு போற மாதிரி தெரியுது. ஒரு 100 ஆண்டு கால போராட்டம் வரலாறுல வளர்ந்த ஆட்கள் நாங்கள்லாம். எங்க கிட்ட எல்லாம் நீங்க காதுல பூ வச்சுட்டு எல்லாம் போயிட முடியாது. நீங்க ரெண்டு வேலை பார்க்க ட்ரை பண்றீங்க. ஒண்ணு, தமிழ்நாட்டுல இடமே குறைக்காம கூட நீங்க போகலாம், வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல 39 தொகுதி இருக்கட்டுங்க, வச்சுட்டு நீங்க பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்துலயோ மகாராஷ்டிராவிலயோ அப்படியே டபுளா மாத்த போறீங்க. ஏன்னா அவன் புள்ள குட்டியை பெத்து வச்சிருக்கான் வளவளன்னு. அப்ப நீங்க டபுளா மாத்துனீங்கன்னா எனக்கு குறையாது. ஆனா நீங்க அங்க ஏத்தும் போது என்னுடைய ஒத்த அதிகாரமும் பறிக்கப்படும். இத கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாங்க என்ன மூளை இல்லாதவங்க இல்ல. நீங்க என்ன பண்றீங்க, என்ன பண்ணணும்? நீங்க அந்த மாநிலத்துல மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி சட்டமன்ற தொகுதிகளை அதிகப்படுத்துங்க. ஏன்னா சட்டமன்ற தொகுதிகளை அதிகப்படுத்தும் போதுதான், ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் தான் நேரடியாக மக்களோட தொடர்பு கொள்வாங்க. அடிப்படையான வேலைகளை உள்ளாட்சியும் சட்டமன்ற உறுப்பினர் தான் பார்ப்பாங்க. இங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறவங்க நமக்கான நிதியை அங்க பெற்றுக் கொடுப்பாங்க. பார்லிமெண்ட் உறுப்பினருக்கு ரொம்ப குறைச்ச நிதி தான், அவருக்கும் மக்களுக்கும் பெருசா தொடர்பு கூட இருக்காது. அதுதான் இயல்பு. அதைத்தான் அந்த அரசியலை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நாம என்ன வைக்கிறோம் அப்படின்னா, நீங்க உள்ளாட்சியில அதிகமான சீட்டை உருவாக்குங்க, அதே மாதிரி சட்டமன்ற தொகுதிகளை அதிகமாக்குங்க. பார்லிமெண்ட் தொகுதி இதே அளவு இருந்தா போதும் போதும், இந்த தொகுதியை வச்சுக்கிட்டு நீங்க வேலை பார்த்தா போதும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் சயின்டிபிக்கான மெத்தடு. ஆனா இந்த கும்பல் என்ன சொல்லுது, தெக்க வந்து இவங்க ஓட்டு போட்டு இவங்க ஓட்டை வாங்கி நம்ம ஜெயிக்கணும்னா காலத்துக்கு முடியாது. அப்ப நாம என்ன பண்ணலாம்னா, நமக்கு தோதா இருக்கிற மாநிலங்கள்ல, நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாநிலங்கள்ல சீட்டை அதிகப்படுத்திட்டு நம்ம குறைக்க கூட மாட்டாங்க. நான் 40 தான் இருப்பேன், தமிழ்நாட்டுல 40 இருக்கும், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ஆனா உத்தரப்பிரதேசம் என்னவா இருக்கும், 120,000.